மகா, இங்கே பாருமா, இதில் பூரி வச்சுருக்கேன். உனக்கு பிடிச்ச பூரி. நீ நிறைய சாப்பிட்டு வரணும் என்ன? நிறைய சாப்பிடுவேன்னு தான் நிறையா வச்சுருக்கேன், நல்லா சாப்பிடு. ஐ அம்மா, பூரியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. நிறைய வச்சுருக்கீங்கல்ல, இன்னைக்கு நான் சந்தோஷமாக சாப்பிடுவேனே. அந்த டிஃபன் பாக்ஸை வாங்கிட்டு அவள் ஸ்கூலுக்கு போனான். கிளாஸ் எப்படா முடியும், அந்த பூரியை எடுத்து எப்படா சாப்பிட்லான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு வழியாக கிளாஸும் முடிஞ்சிருச்சு.
இங்கே பாருங்க குழந்தைங்களா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் சொன்ன ஹோம்ஒர்க்கை உட்காந்து செய்யணும். அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடாமல் கரெக்டாக உட்காந்து செஞ்சுருக்கணும். நான் வந்ததுமே நோட்டை பார்ப்பேன், சரியா? இப்போ போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க, கையை கழுவிட்டு வாங்க முத.
சரிங்க சார், முடிச்சிடறோம் சார்.
சரிங்க சார், முடிச்சிடுறோம் சார்.
எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக கிளம்புனாங்க. அவளும் வேக வேகமாக போனான். இந்த டிஃபன் பாக்ஸ் இங்கே இருக்கட்டும், போய் கை கழுவிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு கை கழுவ போனான்.
டேய், மகாவோட பாக்ஸ் இங்க இருக்கு பாரு. இதுல இருக்க சாப்பாடை சாப்பிட்ருவோம்டா. வழக்கம் போல சாப்பிட்ற வேண்டியதுதான். ஆமாடா, அவ வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ருவோம்.
எப்பவுமே அந்த ரெண்டு பேருமே அவளோட சாப்பாடை திருடி திருடி சாப்பிட்ருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருடி சாப்பிட்றத ஒரு நாள் கிஷோருங்கிற பையன் பார்த்துட்டான்.
டேய் வேகமா வாடா, பாக்ஸை வச்சுட்டு வா, அவ வர நேரமாயிருச்சு, வந்தா கண்டுபிடிச்சிருவா, வச்சுட்டு வந்துரு ஓடிடுவோம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஓட்டமா ஓடிட்டாங்க. மகாவும் கை கழுவிட்டு வந்து சாப்பிட்லான்னு உட்காந்து டிஃபன் பாக்ஸை திறந்தா. என்ன இது, தினமும் இப்படிதான் நடக்குது, டிஃபன் பாக்ஸ்ல இருந்து சாப்பாடே காணோம், நான் எப்படிதான் சாப்பிடுவேன்? மகா அழுகாத, உன்னோட டிஃபன் பாக்ஸ்ல இருந்த சாப்பாடை அந்த ரெண்டு சுட்டி வாளுங்க இருக்கு பத்தியா, அதுங்க தான் சாப்பிட்டுச்சு. நம்ம கிளாஸ்லேயே ஒழுங்கினோன்னு பேர் வாங்குவாங்கல்ல, அவங்க தான். நீ போய் அவங்கள்ட்ட சண்டை போடு. என்னது, அந்த பசங்கள்கிட்டயா? ஐயோ எனக்கு பயமா இருக்கு. அந்த பசங்க ரொம்ப குறும்பு பிடிச்ச பசங்க, அதனால தான் நான் இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே போய் கேட்காம இருக்கேன். அவளும் பயந்துட்டு வீட்டில் போய் சொல்லலான்ட்டு போனான். மகா, முகம் ஏம்மா இப்படி வாடி இருக்கு? யாரும் எது சொன்னாங்களா? டீச்சர் எது திட்டினாங்களா?
அம்மா, எப்போ பார்த்தாலும் எங்கள் ஸ்கூலில் ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க நான் கொண்டு வர சாப்பாடெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க. இன்னைக்கு நீங்கள் கொடுத்த பூரியை ஆசையாக சாப்பிட்லான்னு திறந்தேன். அந்த பசங்க அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கம்மா. இன்னைக்கு மதியானத்துலேருந்து செம்மையாக பசிச்சிச்சு. ஆனால் பட்னியோட தான் இருந்தேன் நான். தினமும் இப்படிதாம்மா நடக்குது.
எப்படியாச்சும் நீங்கள் ஸ்கூலில் வந்து இதை பற்றி சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் மிரட்டி வைக்க சொல்லுமா. அப்போ தான் என் சாப்பாடை தொட மாட்டாங்க. இல்லைன்னா தினமும் இதே வேலையாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்னா பொறுமையாக போகலாம். தினமும் என் சாப்பாடை திருடி சாப்பிட்டா எனக்கு பசிக்கும் இல்லை. நான் திறக்கிறப்ப எனக்கு சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் வந்து சொல்லணுமா.
இவ்வளோதானா விஷயம்? இதெல்லாம் எதுக்குமா பெருசுப்படுத்துற? நாளையிலேருந்து அந்த பசங்களுக்கும் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறேன். நீ காலையில் கிளாஸுக்கு போனதுமே அந்த பசங்கள்கிட்ட இந்த டிஃபன் பாக்ஸை கொடு, எல்லாம் சரியாயிரும்மா, சரியா? மகா மனசுக்குள்ளே நினச்சா, அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் பண்ண வராம அவங்க ரெண்டு பேத்துக்கும் டிஃபன் பாக்ஸ் தராங்களே அப்படின்னு யோசிச்சா.
சரின்னு அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுட்டு ரெண்டு டிஃபன் பாக்ஸு அடுத்த நாள்லேருந்து கொண்டு போனான். வழக்கம் போல் ஸ்கூலுக்கு போனான்.
கோகுன், லட்சுமணா, இங்கே வாங்க.
ஐயோ, இவ எதுக்குடா கூப்பிடுறா? நம்ம சாப்பாடு திருடி தின்னுது இவளுக்கு எதுவும் தெரிஞ்சிருச்சோ? போச்சு, இன்னைக்கு செமத்தியா வாங்க போறோம். டேய், அவ கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்டா, பயமா இருக்கு. இருடா, ஃபர்ஸ்ட் என்னன்னு போய் கேட்போம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம் வா. ஆ, எதுக்கு மகா எங்களை கூப்பிட்ட? என்ன வேணும் சொல்லு.
இந்தா, உங்க ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு போறப்ப என்கிட்ட டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்டு போங்க.
டேய் மகா பாருடா, நல்லவளா இருக்கிறா. நம்ம அவ சாப்பாடை திருடி தின்னமா என்னன்னு தெரியாது, அவ நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போறா பத்தியா? ச்சே, இத்தனை நாள் இது தெரியாம அவ சாப்பாடை திருடி தின்றுருக்கோமே, பாவம்டா அவ, இனிமேல் சாப்பிடக்கூடாது அப்படி. ஆமாண்டா, பாவம்டா, இனிமேல் இவ சாப்பாடை திருடி சாப்பிடக்கூடாது. சாயந்தரம் மன்னிப்பு கேட்டுருவோம் என்ன? மகா, உங்க அம்மா நல்லா சமைச்சிருந்தாங்க. மகா, இன்னொன்று சொல்லணும், உன்னோட சாப்பாடை இத்தனை நாள் நாங்கள் ரெண்டு பேர் தான் திருடி சாப்பிட்டோம். இனிமேல் அப்படி சாப்பிட மாட்டோம் மகா, மன்னிச்சிரு. நாங்கள் எவ்வளோதான் உன் சாப்பாடை திருடி சாப்பிட்ருந்தாலும் எதை பற்றி யோசிக்காம எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து உன் அன்பால் எங்கள் மனசை நிறைச்சிட்ட. இனிமேல் உன் சாப்பாடை திருடியே சாப்பிட மாட்டோம் மகா, மன்னிச்சிரு என்ன?
பரவாயில்ல கோகுல், லட்சுமண், நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கல்ல, எனக்கு அது போதும். சாயந்தரம் வந்து இதை பற்றி அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. நான் எதுக்கு தெரியுமா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனேன்? அந்த பசங்களுக்கு நீ சாப்பாடு கொடுத்தப்ப அவங்க மனசு வருந்தி திருந்திருப்பாங்க. இதே நான் டீச்சர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன்னா மிரட்டி இருப்பாங்க அவங்கள. அப்போ அவங்களுக்கு உன் மேலே பகமை தான் உண்டாகும். அதனால தான் நான் இப்படி செஞ்சேன். இப்போ அந்த பசங்க உன் மேலே அன்பாகவும் இருப்பாங்க, திரும்பியும் உன் சாப்பாடையும் திருடி சாப்பிட மாட்டாங்க. அந்த பசங்கள்கிட்டயே சொல்லு, எப்போவாச்சும் சாப்பாடு வேணும்னா அம்மாட்ட சொல்லு என்ன, நான் செஞ்சு அந்த பசங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி டேஸ்ட்டாக இருந்தால் வீட்டில் கூட ஒரு நாள் வந்து சாப்பிட்டு போக சொல்லு. அவங்க அம்மாவோட யோசனைனால அந்த பொண்ணுக்கும் அந்த பசங்களுக்கும் நடுவில் பகைமை உண்டாகாமல் இருந்துச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக பகைமை உண்டாயிருக்கும். அவங்க அம்மா என்றைக்குமே அன்பால தான் ஜெயிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.